கும்பராசிக்காரங்க எல்லா இடத்துலையும் அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. கும்பராசிக்காரங்க தவறு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்கிறதுக்கு இவங்களே வந்து பொறுப்பேற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. கும்பராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். புதுசாக அவங்க வாழ்க்கையை நோக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான கும்பராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை முழுக்க முழுக்க தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அதிலிருந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. நீங்கள் மற்றவங்களை நம்பி என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் வந்து கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு மற்ற ராசிக்காரங்களை மாதிரிலாம் சொல்லி காட்ட மாட்டாங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் அதிகமாக படைத்தவங்க. இந்த இரக்க குணம் தான் மற்ற ராசிக்காரங்களை விட உங்ககிட்ட வேறுபடுத்தி காட்டுது. கும்பராசிக்காரங்க நீங்கள் கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் மற்றவங்க நீங்கள் ஏதோ சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, பணக்காரங்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க தான் வந்து மற்றவங்களுடைய பார்வையாக இருக்குது. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக இது வரைக்கும் ஏற்பட்டுருக்கு. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்குது, தேவையில்லாத குழப்பத்தில் போய் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த அளவில் சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு மனதளவில் அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இருக்காங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கைங்கிறது தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்துட்டுருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. கும்பராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க போகிறேன், நான் எப்போ மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னா வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன்லேருந்து மட்டும் இவங்களால வெளியவே வர முடியல. நீங்கள் இப்போ போய் கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா நிச்சயமாக கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் வந்து ஒரு குடும்ப செலவு, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்காக வாங்குறது தப்பு கிடையாது. அதாவது ஆடம்பரத்தை நோக்கி போகிறதோ, தவறான தீய பழக்க வழக்கங்கள், மதுக்காக வந்து கடன் வாங்கி செலவு பண்ணுற நிறைய நபர்கள் வந்து கும்பராசியில் இருக்காங்க. அந்த மாதிரி செலவு செய்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியை அதிகமாக கொடுப்பார். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து அரசாங்க வேலையோ அல்லது வந்து தனியார் வேலையோ ஐடி ஜாப்போ நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணி ட்ரை பண்ணாலும் அது கண்டிப்பாக வந்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைத்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு மேலே வேலை செய்வீங்க. உங்களை வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு இருக்காது. உங்களுக்கு ஒரு வேறு போஸ்டிங் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் புதிதாக அந்த கம்பெனிக்கு வேலைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு எல்லா அங்கீகாரமுமே கிடைக்கும். அதை பார்த்து நீங்கள் மனதளவில் அதிகமாக காயப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளும் இரவு பகல் பார்க்காம இந்த கம்பெனிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், உழைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு எந்த ஒரு அங்கீகாரமே இல்லாமல் புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கு இவ்வளோ அங்கீகாரம் வருது அப்படின்னு மனதளவில் காயப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு வரதான் போகுது. உங்கள் வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போவீங்க. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை வந்து விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு பெரும்பாலான வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கு கண்டிப்பாக அதற்குண்டான உதவிகள் விரைவில் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக வச்சுக்கோங்க. உங்கள் சொந்தக்காரங்க உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது.
நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலக போகுது. அதாவது பெரும்பாலான கும்பராசிக்காரங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலுக்காகவே கிட்டத்தட்ட மாதத்தில் ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பெரியவங்களாக இருந்தாலும் அது குழந்தைகளாக இருந்தாலும் யாருக்கு எதாக இருந்தாலும் கம்பல்சரி வாங்குற சம்பளத்துலேருந்து ஒரு காவாசி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தனியாக எடுத்து வைக்கிறதா இருக்குது. ஏதாவது ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள் எல்லாமே வந்து விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்னதான் எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து கும்பராசிக்காரங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சனிப்பெயர்ச்சி நடக்க ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய நபர்கள் வந்து இது வந்து நினச்சி பயந்துட்டு இருப்பீங்க. சனிப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து கும்பத்திற்கே வர்றார். இதன் மூலமாக வந்து கும்பராசிக்கு ஏதாவது சிக்கல்கள், பேராபத்து ஏதாவது வந்துருமா அப்படின்னு கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் நிறைய நபர்கள் வந்து பயந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியால் கும்பராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. இந்த 6 மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஒரு மிகவும் அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். வளர்ச்சிக்கு உண்டான காலகட்டம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு, அதாவது கும்பராசியில் பிறந்த நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. வயது பார்த்தீங்கன்னா 30 வயது தாண்டி 35 வயசுக்கு மேலே நிறைய நபர் வந்து திருமணம் ஆகாமே இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டு சைடில் வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த டிமாண்டை வந்து இவங்களால வந்து பூர்த்தி பண்ண முடியாதனால நிறைய நபர்களுக்கு வந்து திருமண நிலை வந்து ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண நிலைங்கிறது ஏற்படும். நல்ல வரன் உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி நேயர்கள் வந்து அடுத்து மறுவாழ்க்கையை நோக்கி போகலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. அது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அப்படி இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது இந்த சமூகம் ஏதாவது தவறாக பேசிடுமா, அல்லது சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக நினைச்சிருவாங்களா, இல்லை கூட இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் யோசிக்காமல் இருக்கீங்க. கண்டிப்பாக இரண்டாவது துணை திருமணம் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மறுவாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்களுக்கு விரைவில் வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சனிப்பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது எல்லாமே நடக்க போகுது. பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள், உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப வந்து தடையாக இருக்குது. உடல் சார்ந்த ரீதியாக வந்து பிசிஓடி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பையில் நீர் கட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியம் பெற ரொம்ப நாட்கள் டைம் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து மருத்துவத்தால் விலகி நிச்சயமாக வந்து உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம்ங்கிறது கிடைக்க போகுது. கும்பராசி நேயர்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும்.